மலர் தீர்வுகள் என்பது மனிதனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கோ, அவங்களுடைய நோயை தீர்ப்பதற்கோ, இல்லை வாழ்க்கையில் அதிகாரத்தை பெறுவதற்கோ, அகங்காரத்தை டெவலப் பண்றதுக்கோ அல்ல. நிறைய பேர் ஒரு தப்பான ஒரு புரிதல் இருக்காங்க. நான் தான் நோயை மற்றவங்க நோயை குணப்படுத்தணும், என்னை தவிர மலர் மருந்துகளை யாருக்கும் அதிகமாக தெரியாதுன்ற ஒரு மனநிலை இருப்பவர்களுக்கு மலர் தீர்வுகளே ஒரு தீர்வை கொடுக்கும். அதுக்கு வருங்காலத்தில் அது நிறைய நிகழும். ஏன் அப்படின்னா, ஒரு அதிர்வலைகளை கையாளும் பொழுது மிக கவனமாக கையாளணும். அந்த அதிர்வலை நுட்பத்தை தெரியாமல் கையாளும் பொழுது அதனுடைய வீச்சு சில நேரத்தில் நமக்கு தாங்க முடியாத அளவில் இருக்கும். அதனால மலர் தீர்வுகளை எப்படி கையாள வேண்டும் என்றால், நாம ஒரு தீ ஒருத்தருக்கு தீர்வு கொடுக்குறோம் அப்படின்னா ஆஹ் அந்த மனிதனுக்குள்ள இருக்கிற இறை ஆற்றலுக்கு இறைக்கு தீர்வு கொடுக்குறோன்ற மனநிலையில் இருக்கணும். மற்ற டிபார்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய தீர்வு முறைகள்ல நிறைய தீர்வு முறைகள், மலர் தீர்வுகளை தவிர இருக்கக்கூடிய மற்ற அனைத்து தீர்வு முறைகளிலும் நீங்க உங்ககிட்ட வர்ற நோயா நோயாளியா வரங்களோ, பிரச்சனைக்கு வர்றாங்களோ, அவங்க நோயாளியோ கஸ்டமர்ஸோ கிளையன்ஸோ பேஷண்ட்டோ சொல்லலாம். ஆனா மலர் தீர்வுகளை அப்படி சொல்லவே கூடாது. ஏன்னா டாக்டர் பேட்ச் தான் முதல்ல வந்து வடிவமைக்கிறாரு இந்த இந்த சிஸ்டத்தை. மலர்கள் இதுக்கு முன்னாடி பேட்சுக்கு முன்னாடியே இருக்குது. ஆனா இந்த சிஸ்டத்தை வடிவமைத்தது டாக்டர் பேட்ச். டாக்டர் பேட்சுடைய சிஸ்டத்தை நூறு வருஷத்துக்கு அப்புறம் நாம வந்து இப்போ அதனுடைய நுட்பத்தை புரிந்து அப்கிரேடட் வெர்ஷன்ல இருக்கும். எப்படி அப்படி எப்படி அப்கிரேடட் அப்படின்னா, டாக்டர் பேட்சுக்கு முடிஞ்சு அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு ஒரு நூறு வருஷம் பொறுத்து நிறைய அதனுடைய தொடர் இயக்கங்களாக நிறைய விளைவுகள் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய வீச்சுகள் நிறைய இருக்குது, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்குது. அதே நேரத்தில் உலகத்திலே முதல் முறையாக நாம தான் டாக்டர் பேட்ச் வழியில் பாடத்தை நடத்தினோம். அதுல பார்க்கும்போது டாக்டர் பேட்ச் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இறை பயணத்தில் இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு கொடை இது அப்படின்றாரு. Happy among the flowers it is they are the happy ஃபெலோஸ்ன்றாரு. இந்த முப்பத்தெட்டை they are Angeles from ஹெவன்றாரு. தெய்வீக அதிர்வலைன்றாங்க. சின்ன குறைகளை மிக பிரம்மாண்டமான ஒரு சின்ன ஒரு ஒரு குறை வந்து ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கிற ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன். ஆலமரம் மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு தொள்ள தொண்ணூறு அடி நூறு அடி இருக்கிற சுனாமி வந்து கடந்து போனா, அந்த ஆலமரத்தை கடந்து போனா எப்படி இருக்கும்? அந்த ஆலமரத்தை விட பல மடங்கு பெரிதாக இருக்கிற ஆற்றல் வாய்ந்த அளவிட முடியாத அளவில் இருக்கக்கூடிய தன்மையில் சுனாமி இருக்குது. அந்த மாதிரி நமக்குள்ளே பிரபஞ்ச ஆற்றல் பாய்ந்து நம்மை குணப்படுத்துகிறது ஆன்மாவின் வழியாக. டாக்டர் பேட்ச் சொல்றாரு, flowers heals through the soul.
அதனால மலர் தீர்வுகளை குறைத்து மதிப்பிடார்கள் டாக்டர் பேட்சே சொல்றாரு. இன்னொன்னு, எதிர் விளைவு இல்லை. ஒரே ம பிரச்சனைக்கு எங்களுக்கு குழப்பமாகுது அப்படின்னு ஒரே மாதிரியான ரெமெடி, நாலு ரெமெடி, பயத்துக்கே நாலு ரெமெடி எடுத்தாலும், பயத்தினுடைய ரெமெடி எடுத்தாலும் ஒன்றும் பண்ணாது அப்படின்றாங்க. இது வந்து டாக்டர் பேட்சுடைய முறைகள். அதுக்கு அவருக்கு பின்னாடி வந்த நிறைய நபர்கள் நமக்கு மிகப்பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதன் விளைவாக நம்முடைய இன்ட்யூஷன் அடிப்படையில தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இந்த தளம் என்பது டாக்டர் பேட்சை கண்டுபிடிச்ச ஃபார்முலா ஒன்று இருக்குது. அந்த ஃபார்முலாவை ஏற்றுக்கொள்கிறது. அதுக்கு மேல முழுக்க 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 இன்ட்யூஷன் அடிப்படையில மட்டும் நிறைய விஷயத்த சொல்லிட்டு வருது. அதனால மற்ற புத்தகங்களை படித்து விட்டு இந்த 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 பிரெயின்லிஸ்ட் அறிவு சேனலை பார்த்தோம்னா புரியாது நிறைய பேருக்கு. அதோட இதை வந்து சம்மந்தப்படுத்தினாலும் புரியாது. இல்ல சம்மந்தப்பட்டு இதை இது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கே, இல்லாட்டி இது எனக்கு புரியலையே அப்படின்னா ரொம்ப புரிச்சு புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம இன்ட்யூஷன் அடிப்படையில தான் சொல்றோம். ஆஹ் நம்ம சொல்லியிருக்கிற விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அதை நல்லா உள்ள போய் அதுல நல்லா பாண்டித்யம் பெற்று நல்லா மாஸ்டர் ஆயிட்டு அந்த விஷயத்தை மறந்துடணும். ஒண்ணு, ஒரு சிஸ்டம் நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கு. இன்னொன்னு, இங்க அதை சொல்லியிருக்காங்க, அங்க இதை சொல்லியிருக்காங்க, பேட்ச் இதை சொல்லியிருக்காரு, இந்த புத்தகத்துல அப்படி சொல்லியிருக்காங்கன்னு உள்ள வந்தீங்கன்னா குழப்பம்தான் வரும். அதுக்கு பதிலா இந்த தளத்தை வந்து பார்க்காம இருக்கிறது பெட்டர். பிரெயின்லிஸ்ட் அறிவுநதி சேனல் என்பது பிரத்யேகமாக உள்ளுணர்வு அடிப்படையில் இயங்குபவர்களுக்கான தளம். இன்னொன்னு, இது வந்து அகங்காரத்தை போக்குவதற்கும் ஒன்றுமற்றவர்களாக நாம் வாழ்வதற்கும், ஃப்ளவர் ரெமடியில எந்த நாலேஜ் இல்லைன்னு ஒரு கட்டத்துல நம்மளை எடுத்துன்னு போய் நிறுத்தும். அதுக்குதான் இந்த தலைமை. ஃப்ளவர் ரெமடியில நாலேஜை வளர்க்கறதுக்கு இல்லை, இதுக்கு இது, இதுக்கு இது, அதுக்கு இது, இதெல்லாம் கிடையாது. இங்க ஒரு கிளியர் கட்டா நம்ம ஒரு விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணிட்டு வரோம். அதனால இது பேட்ச் ஃப்ளவர் மட்டும் சொல்லுதா அப்படின்னா, பேட்ச் ஃப்ளவர் இதை வைத்து கொண்டு எப்படி E equal to MC ஸ்கொயர்னு சொல்லிட்டு ஐன்ஸ்டீன் சொல்றாரு ரூல், அது இயற்கை விதி. அது மாதிரி இயற்கையின் நிகழ்வாக இருக்கிற மலர்களை வைத்துக்கொண்டு பேட்ச் சிஸ்டத்தை கடந்து பேட்ச் சொன்ன விஷயத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டு அவர் சொல்றதுக்கு அப்பால வந்து நாம இன்ட்யூஷன் வழியாக இதை சொல்லிட்டு வரோம். இதை இதை வந்து சரியான அளவுல புரிந்தவர்கள் உள்ள போனவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும்.
அப்போ ஓப்பன் மைண்டோட இருக்கிறவங்களுக்கு இந்த தளம் வந்து ஓப்பன் மைண்டு, எந்த விதமான ஆஹ் சார்பு நிலையம் இல்லாமல் பேட்ச் ஃபிளவருடைய சிஸ்டம் அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கடந்து நிற்பவர்களுக்கு இது பிரம்மாண்டமா வந்து வேலை செய்வதை நம்ம பார்க்க முடியும். இது வந்து நம்ம நம்மளை புரிந்து கொள்வதற்கான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு டிவி வாங்குறோம் இல்லாட்டி ஒரு கேமரா வாங்குறோம் அப்படின்னா அந்த கேமராக்குள்ள ஒரு ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க, இது எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா தப்பா பயன்படுத்தக்கூடாது. அந்த கேமரா, அதாவது கேமரால ஒரு கேமரா இருக்கு, ஜெனான் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு கேமரா இருக்கு. அந்த கேமரா கொடுத்த லிட்ரேச்சர்னு சொல்லக்கூடிய பயன்பாட்டு முறையில் இருக்க லிஸ்ட்டை வச்சுட்டு தான் அந்த கேமராவை இயக்கணும். வேற கேமரா வச்சுக்கிட்டு இந்த கேமரா சரியா இல்லைன்னு சொன்னா அது ஒரு முட்டாள்தனம். அந்த மாதிரிதான் இந்த சேனல். வேற எங்கேயோ படித்த விஷயத்தெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த இந்த சேனலுக்குள்ள பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சரியான விளைவை ஏற்படுத்தாது. அதனால நாம வந்து முழுமையாக திறந்த மனதோடு உள்ள பார்க்கணும். எந்த கருத்துக்கள் முன் கருத்துக்கள் இல்லாமல் மலர்களை பார்க்கும் விதம் விதத்தை நம்ம சொல்லி வச்சிருக்கோம். அதன் அடிப்படையில போனீங்கன்னா உறுதியாக மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை நிகழ்த்தும். நிகழ்த்தி விட்டது, நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட பேருக்கு என்னோட அனுமானத்தில் நான் எதிர்பார்த்ததை விட பல ஆயிரம் மடங்கு மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த தளம். இது இந்த தளம் என்பது நாம் உருவாக்கல, இயற்கையின் பார்ப்பட்டு இயற்கையினுடைய தேவையின் அடிப்படையில், மனிதர்களுடைய தேவையின் அடிப்படையில் இது கடந்து வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களை உருவாக்கி தெளித்தலில் மிக பிரம்மாண்டமான விளைவுகளை நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும், உலகம் முழுவதும். அதுக்கான விளைவுகள், அதுக்கான விஷயங்கள்லாம் நிறைய மாற்றங்கள் நிகழ்த்தி கொண்டே வருகிறது. அது ஒரு விஷயம். அப்புறம் சிஎம்சியோடைய சிஎம்சிஓ காம்பினேஷனுடைய அடுத்த படிநிலையான செவன் சக்கர அலைன்மெண்ட்டு வெளியிடப்படும். இன்னும் ஒரு மூணு ரெமெடியை வச்சுட்டு நம்ம வந்து செவன் சக்கர அலைன்மெண்ட் பண்ண போறோம். அது நம்ம கொடுத்து செக் பண்ணிட்டு இருக்கோம். அது நல்ல விளைவை தந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் நம்ம கோர்ஸ் கோர்ஸா ஃபுல்லா அதை புதுசா நிறைய பேர் வந்திருப்பீங்க. அவங்களுக்கு தெரி தெரிந்து வை தெரியணும் அப்படின்னா நம்ம கோர்ஸ்ன்னு தனியா வந்து ஒரு எழுபத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். புதுசா வந்தவங்க அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டே வாங்க. அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு ஐடியா வந்து ஃப்ளவர் ரெமடியை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் டோசேஜ், யூசேஜ் பத்திலாம் நமக்கு நிறைய விஷயங்கள் நாம கொடுத்துட்டு வந்திருக்கோம், டோசேஜ் வீடியோஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நாம சொல்ற விதத்தில் இது பயனை தருகிறது. வெளியிலிருந்து ஒரு லிட்ரேச்சர் பயன்பாட்டு முறை, ஒரு கருவிக்கான பயன்பாட்டு முறையை வைத்துக்கொண்டு அந்த அளவீடில் இந்த பயன் இந்த கருவியை பயன்ப பயன்பாட்டு பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இது வேலை செய்யாது. திருப்பி சொல்லிட்டேன், கேமரா நூத்தி நாற்பதுன்ற நம்பர் உள்ள கேமராவுக்கு நூத்தி நாற்பது உள்ள கேமராவுடைய பயன்பாட்டு லிஸ்ட்டை வச்சுதான் நீங்க இதை பார்க்கணும். நூத்தி முப்பது பார்த்தீங்கன்னா பயன்படாது. அதனால வெளியே இதை சொல்லியிருக்காங்க, வேற இடத்துல இதை சொல்லியிருக்காங்களா, இங்க வந்து பேசுனீங்கன்னா இது பேச வேண்டிய இல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய இடம் இல்லை. ஏன்னா இன்னும் விளக்கமா சொல்லணுமா, இங்கிலீஷ் படத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு தமிழ் படத்துக்கு போனீங்கன்னா போனது உங்களோட தப்பு. டிக்கெட் வாங்கின இடத்துக்கு தான் நீங்க போய் பார்க்கணும். ஏன் தெளி தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா வருங்காலத்துல மிக நுட்பமான இப்போ தெளித்தலும் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபோர்த்து கிளாஸ் உடைய இதுவும் முடிஞ்ச பிறகு மிகவும் மிகவும் நுட்பமாக அதிர்வலை கொண்டு நிறைய ரெமடியை விளக்க போறோம். இதுக்கப்புறம் தான் ஃப்ளவர் ரெமடியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்க போறோம். என்ன மாதிரி அதிர்வலைகளை மாற்றங்களை ஏற்படுத்துகிறதுன்றது உணர போறோம் ஒவ்வொன்று ஒவ்வொருத்தரும்.